2 நாள் பயணமா தமிழ்நாடு வந்த பிரதமர் modi OPS வந்து சந்திக்காம அவருக்கு அல்வா கொடுத்துட்டாரு அப்படின்னு பேசப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில edappadi palanisamy க்கும் அதே அல்வாவை தான் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாயிருந்து. அதாவது பாத்தீங்கன்னா 2 நாள் பயணமா பிரதமர் modi வந்து தமிழ்நாடு வர்றதுக்கு முதலே என்ன பண்ணாங்க, அரசு தரப்புல அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள், அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளை சந்திக்கிறது தொடர்பான ஒரு 20 பேர் கொண்ட பட்டியலை வந்து அரசு தரப்புல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த இதுக்கு வந்து அனுமதி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணி கட்சி தலைவர்களையும் பிரதமர் modi சந்திப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 216 பேர் பட்டியலை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளை சேர்ந்த GK Vasan, AC Shanmugam இப்படி முக்கிய நிர்வாகிகள் ஒரு 216 பேரை வந்து பிரதமர் modi வந்து சந்திப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்டியல் வந்து கொடுத்திருந்தாங்க. அதுக்கும் வந்து ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. பிரதமர் modi தரப்புல இருந்து ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. இந்த பட்டியல்ல பாத்தீங்கன்னா edappadi palanisamy, SP Velumani இவங்களோட பேர்லாம் எதுவுமே இடம் பெறல அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு தனியா வந்து ஒரு இது கொடுப்பாங்க, வாய்ப்பு கொடுப்பாங்க, ஒரு 5 நிமிடம் சந்திச்சு பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி edappadi palanisamy என்னன்னா அதுக்கு முன்னாடி வந்து KP Munusamy, SP Velumani, Thangamani இந்த முக்கிய தனக்கு நெருக்கமானவங்ககிட்ட வந்து ரொம்ப ஆலோசிச்சு என்னென்ன விஷயங்களெல்லாம் பேசணும். நம்ம வந்து தமிழ்நாட்டிலே ஏற்கனவே பொள்ளாச்சியில வந்து தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி இது தமிழ்நாடு முழுவதும் போயிட்டு இருக்கோம். இந்த கள நிலவரம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இது பண்ணலாம், இன்னும் மேலும் எந்தெந்த கட்சிகள்லாம் நம்ம கூட்டணிகளை இழுத்தா வெற்றி பெறலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து ஒரு ஆலோசனை செஞ்சு ஒரு முக்கியமான விஷயங்களை வந்து modi க்கு தெரிவிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக modi யை வந்து சந்திக்கிறதுக்கு ஒரு 5 நிமிடம் வந்து நேரம் ஒதுக்கணும் அப்படிங்கிற மாதிரி edappadi தரப்பு கேட்டிருக்காங்க. edappadi தரப்பு கேட்டதை வந்து modi தரப்பு வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதை தான் எல்லா ஊடகங்களும் வெளியிட்டிருந்தாங்க. ஆனா அந்த 216 பேர் பட்டியல்ல பாத்தீங்கன்னா edappadi palanisamy உள்ளிட்ட இந்த அதிமுக முகாம்களை சேர்ந்த முக்கிய தலைவர்களோட பேர்கள் இடம்பெறல அப்படிங்கிறதுனால இவங்களை வந்து தனியா சந்திப்பாங்க அப்படின்னு பேசப்பட்டுச்சு. ஆனா அப்படி ஒரு விஷயமே நடக்கல. தூத்துக்குடி விமான நிலையத்துக்கு வந்த பிரதமர் modi யை பாத்தீங்கன்னா கூட்டரப்புல இருந்து பாத்தீங்கன்னா தங்கம் தென்னரசு இந்த மாதிரி முக்கியமான அமைச்சர்கள் இவங்கெல்லாம் சந்திச்சாங்க. அதை தான் அந்த தூத்துக்குடியை சேர்ந்த திமுக இது அமைச்சர்கள் டி.ஜார் ஜீவன் இவங்கெல்லாம் சந்திச்சாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா திருச்சி விமான நிலையத்துக்கு வந்தபோது பாத்தீங்கன்னா திருச்சி எம்பிக்கள் அப்படிங்கிற அடிப்படையில அது போக அமைச்சர், மத்திய தமிழ்நாடு அமைச்சர் அப்படிங்கிற அடிப்படையில கே நேரு ஒரு இவங்கெல்லாம் சந்திச்சாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருச்சி எம்பி அப்படிங்கிற அடிப்படையில துரை வைகோவும் அந்த இதுல சந்திச்சாரு. அதே இதுல பாத்தீங்கன்னா edappadi palanisamy யும் 10-11 நிறுத்தி வைக்கப்பட்டார். அவரும் பாத்தீங்கன்னா modi யோட கை குலுக்கி நல்லா சிரித்த முகத்தோட தான் பேசினாரு. இல்லைன்னு சொல்ல 10 செகண்ட் தான் சொல்ல முடியும். இப்ப இது பண்ணிட்டு அந்த புகைப்படம் எடுத்த உடனே modi வந்து நகர்ந்துட்டாரு, வந்துட்டாரு. அதுக்கப்புறம் திருச்சியில வந்து பிரதமர் modi தங்கியிருந்த ஹோட்டல்ல வந்து edappadi palanisamy, SP Velumani, KP Munusamy இவர்களெல்லாம் சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதுக்காக தான் எஸ்பி இவர் வந்து edappadi palanisamy ஏற்கனவே தன்னோட முக்கிய சகாக்கள்கிட்ட பேசி ஒரு முக்கியமான தரவுகள்லாம் எடுத்து ரெடியா வச்சிருந்தாரு. ஆனா அது அந்த தரவுகள் எல்லாமே வேஸ்டா போயிடுச்சு அப்படிங்கிற அளவுக்கு பாத்தீங்கன்னா edappadi palanisamy யை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பே கொடுக்கல. பாத்தீங்கன்னா வாய்ப்பே கொடுக்காம பிரதமர் modi வந்து இந்த அரியலூர்ல அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு டெல்லி கிளம்பிட்டாரு. இது பாத்தீங்கன்னா edappadi palanisamy தரப்புக்கு பெருத்த அப்செட்டை ஏற்படுத்திருக்கின்றன. ஏன்னா ஒரு 5 நிமிடம், அதாவது ஏற்கனவே பாத்தீங்கன்னா பொள்ளாச்சியில வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பிரச்சாரத்தை edappadi palanisamy தொடங்கிட்டாரு. அதற்கு பாத்தீங்கன்னா amit shah தரப்புல இருந்தோ மோடியோ வந்து எந்த ஒரு வாழ்த்தோ எந்த ஒரு செய்தியோ வந்து சொல்லவே இல்லை அப்படிங்கிறது கடும் விமர்சனத்தை வந்து அதிமுக தரப்புலேயே உள்வைக்கப்பட்டிருக்குது. ஏன் அப்படின்னா வந்து ஒரு கூட்டணி கட்சி தலைவர், தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் கூட்டணி கட்சிக்கு தலைமை பாத்தீங்கன்னா edappadi palanisamy தான். edappadi palanisamy யை நெருக்கடிக்கு கொடுத்து வந்து அவரை வந்து கூட்டணிக்குள்ள இழுத்து கொண்ட வந்து amit shah அவர் வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குறாரு. பொள்ளாச்சியில வந்து தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குற போது அதுக்கு எந்த ஒரு வாழ்த்துமே பாத்தீங்கன்னா amit shah சொல்லவே இல்லை, ட்விட்டர்ல கூட போடல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிரதமர் மோடியும் அதை பத்தி எதையுமே கண்டுக்கல அப்படிங்கறதுல ஏற்கனவே அப்செட்டா இருந்தாங்க. இப்போ modi வந்து தன்னை சந்திக்காம போனதும் வந்து பயங்கர இதுல வந்து அப்செட்ல இருக்காரு, edappadi palanisamy பயங்கர அப்செட்ல இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, modi தரப்பு வந்து அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஓபிஎஸும் பாத்தீங்கன்னா அல்வா கொடுத்துட்டாரு modi அப்படின்னு இது பண்ணிட்டு, நான் ஆரம்பம் முதலே வந்து பாஜகவை தான் ரொம்ப நம்பி இருந்தாரு OPS. ஆனா வந்து பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அவருக்கு வந்து modi வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பே கொடுக்கல. ஏற்கனவே amit shah தமிழ்நாடு வந்த போதும் OPS சந்திக்கல, இப்ப modi வந்த போதும் OPS சந்திக்கல. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா தூத்துக்குடி விமான நிலையத்துல வந்து பிரதமர் மோடியை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு OPS தரப்புல ஒரு கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது கிட்டத்தட்ட வந்து சரணாகதி அடைந்தவர்களை, அதாவது உங்களை சந்தித்தால் எனக்கு பாக்கியம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வார்த்தைகளை போட்டு இது கொடுத்துருக்காங்க. ஆனா அதை கூட வந்து modi தரப்பு கண்டுக்கிறாம கிழிச்சு தூர வீசிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு வந்து பெருத்த மன உளைச்சலை கொடுத்த அதே நேரத்துல அவருக்கு ஆதரவா இருக்கக்கூடிய சகாக்கள், குறிப்பா பாத்தீங்கன்னா பண்ருட்டி ராமச்சந்திரன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளுக்கு பாத்தீங்கன்னா ஓபிஎஸோட செயல் பாத்தீங்கன்னா கடும் அதிருப்தி ஏற்படுத்தியிருக்குது. என்னன்னா ஜெயலலிதாவுக்கு வந்து எழுதுற மாதிரி மோடிக்கு போயிட்டு வந்து நான் வந்து சார் நான் இது பண்ணிட்டேன், காலில் விழுகிறேன், பாக்கியம் அப்படி இலக்கியம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவங்க கடுப்புல இருக்காங்க. அந்த அடிப்படையில தான் என்னன்னா vijay கூட கூட்டணி சேர்ந்துக்கலாம், OPS வந்து vijay கூட கூட்டணி சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ருட்டி ராமச்சந்திரன் வெளிப்படையா சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, அந்த OPS முதுகுல வந்து modi, அதாவது பாஜக வந்து நம்ப வச்சு குத்தி முதுகுல குத்திருச்சு, நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து அந்த மாதிரி. இங்கிட்டு பாத்தீங்கன்னா edappadi palanisamy யை வந்து modi தரப்பு வந்து சந்திக்க மறுத்ததுக்கான முக்கியமான காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னன்னா, கூட்டணி முடிவு பண்ணதுக்கு அப்புறமே பாத்தீங்கன்னா ஒரு amit shah வந்து ஒரு விஷயத்த வந்து ரொம்ப தெளிவா சொன்னாரு. தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி அமையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாரு. ஆனா பாத்தீங்கன்னா edappadi palanisamy இல்ல, அதிமுக தனித்தே ஆட்சி அமையும், கூட்டணி ஆட்சி எல்லாம் இது இல்ல, நாங்க என்ன ஏமாளியா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய வார்த்தைகளை விட்டாரு. இந்த எதையுமே வந்து பாஜக தரப்பு குறிப்பா போனீங்கன்னா modi யும் சரி amit shahவும் சரி edappadi palanisamy யோட இந்த ரியாக்ஷன்ஸ் எதையுமே ரசிக்கல அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம என்ன சொல்றோமோ அதை தான் நீ செய்யணும், அதை விட்டு நீங்களா எதுவுமே பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் ஏற்கனவே வந்து ஒரு விஷயங்களை வந்து பேசிதான் கூட்டணிக்குள்ள இது பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு தரப்புல பாத்தீங்கன்னா தன்னோட கட்சி நிர்வாகிகளும் கட்சி தொண்டர்களையும் தமிழக மக்களையும் வந்து இது பண்றதுக்காக edappadi palanisamy பேசினாலும் அது amit shahவும் சரி modi யும் சரி அதை ரசிக்கல அப்படிங்கிறதுனால edappadi palanisamy யை கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நினப்புலதான் முடிவுல தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போதைக்கு வந்து அவர் கூட ஒரு 5 நிமிடம் கூட தனியா சந்திச்சு பேசுறதுக்கு அனுமதி கொடுக்காம ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனால வந்து விரைவில் வந்து edappadi palanisamy கூட்டணி இந்த பாஜக கூட்டணி வெளியேறிடுவாரா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனால, ஏன்னா இங்க வந்து edappadi palanisamy யை சித்தாந்த அடிப்படையில கொள்கை ரீதியாக வந்து கூட்டணியில சேர்க்கல அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். எப்படி வந்து இதை வந்து edappadi palanisamy யை அதிமுகவை வந்து amit shah வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தார் அப்படிங்கிறது எல்லா நான் சொல்லணும் இல்லை, இது வந்து ஊரறிஞ்ச உலகறிஞ்ச விஷயம் அப்படிங்கிறது தெரியும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தேர்தல் நேரத்துல வந்து edappadi யை இறுக்கி பிடிச்சிக்கலாம், இப்போதைக்கு லூஸ்ல விட்டுலாம், அதனால வந்து அவரை வந்து கண்டுக்கிறாம விட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் இப்ப edappadi palanisamy பெருசா எதுவுமே இது பண்ணிக்கிறாம அவருக்கு முக்கியத்துவமும் கொடுக்காம அவரை கண்டுக்கவும் இல்லாம ஒதுக்குனதா சொல்லப்படுது. இந்த சைடு பாத்தீங்கன்னா OPS வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி சேர்வார் அப்படின்னு நான் ஒரு செய்தி எழுதியிருந்தேன். உடனே வந்து தவெக சார்புல இருந்து நம்மளை வந்து என்னை வந்து சில பேர் தொடர்பு கொண்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க என்ன இப்படி ஒரு செய்தி வெளியிட்டு இருக்கீங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லை, modi யும் இது edappadi யும் பாத்தீங்களா இது சந்திச்சு பேசவில்லை, edappadi palanisamy கடும் அதிருப்தியில இருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது அதிமுக எப்ப வேணாலும் தான் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுவாங்க, வெளியேறினாங்கன்னா இந்த கருத்து கணிப்புகள்லாம் சொல்றபடி பாத்தீங்கன்னா நாங்களும் அதிமுகவை சேர்ந்தாதான் வந்து வெற்றி பெற முடியும், திமுக வீழ்த்த முடியும் அப்படிங்கிறது edappadi palanisamy க்கு நல்லா தெரியும். அதனால வந்து கண்டிப்பா பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறினார்னா edappadi palanisamy தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் வருவாரு, எங்க கிட்ட தான் நேரா வருவாரு. அப்படி இருக்கிற போது நாங்க தேவையில்லாம OPS கிட்ட போயிட்டு நாங்க பேச்சுவார்த்தை நடத்துறோம், OPS வந்து எங்க கூட்டணியில சேர்க்கிறோம்னா அது வந்து edappadi palanisamy க்கு வந்து கோபத்தை ஏற்படுத்தாதா? அவரு அப்புறம் OPS நாங்க சேர்த்தோம்னா எப்படி வந்து edappadi palanisamy எங்க கூட்டணிக்கு வருவாரு? ஆனால் நீங்க சொன்ன தகவல்லாம் பொய் அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழக வெற்றி கழகம் சார்புல இருந்து நம்மளை தொடர்பு கொண்ட சில முக்கிய நிர்வாகிகள் பேசினாங்க.
நான் சொன்னேன், இந்த உண்மையிலேயே வந்து edappadi palanisamy உங்க கூட்டணிக்கு வருவார் அப்படின்னு நீங்க நம்புறீங்களா அப்படின்னு. இல்ல கண்டிப்பா வருவாரு, அதோட சைன் தான் இந்த இதெல்லாம். அவர் வந்து modi யை வந்து சந்திக்கவே இல்லை, தனியா சந்திக்கவே இல்லை பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி. ஆனா வந்து modi வந்து டைம் கொடுக்கல அப்படிங்கறது அவங்களுக்கு தெரியல. modi சந்திக்கல, edappadi palanisamy தானா போயிட்டு modi யை சந்திக்கல, modi ஏதோ காத்திருந்த மாதிரியும் edappadi palanisamy சந்திக்கல அப்படிங்கிற மாதிரியும் அவங்க பேசிட்டு இருக்காங்க. நான் சொன்னேன், சரி ஓகே, அதை பார்த்துக்கலாம், தேர்தல் நெருங்குற போது உங்களுக்கு என்ன வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனா உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, edappadi palanisamy யை வந்து என்னமா கொள்கை அடிப்படையில் என்ன சொன்ன மாதிரி சித்தாந்த அடிப்படையில் கொள்கை அடிப்படையில வந்து amit shah வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வரல அப்படிங்கிறது எல்லாருக்கும் உலக இருந்த விஷயம். அது வந்து போன 4 ஆண்டுகள் வந்து edappadi palanisamy முதலமைச்சராக இருந்த போது அவர் எவ்வளோ இது பண்ணாங்க, அவர் எவ்வளவு வந்து சேர்த்தாங்க, எஸ்பி வேலுமணி எவ்வளவு சேர்த்தாங்க, இந்த ஃபைலெல்லாம் amit shah எடுத்து வச்சுக்கிட்டு தான் நீங்க எங்க ஒண்ணும் எங்க கூட்டணிக்கு வாங்க, இல்லைன்னா திகார் ஜெயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுனதன் அடிப்படையில தான் edappadi palanisamy ஒரு இது கூட இது பண்ணாம உடனே வந்து கூட்டணியில சேர்ந்தார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதை ஓகே, அப்புறம் edappadi டிமாண்ட் பண்ண ஒரே ஒரு விஷயம் என்னன்னா அண்ணாமலையை மாத்தணும் அப்படிங்கிறது தான். அண்ணாமலையை வந்து அவருக்கு டேர்ம் முடியுது, இனிமேலும் அவருக்கு பதவி நீட்டிப்பு கொடுக்க கூடாது, அவரை மாத்தினா மட்டும்தான் நாங்க கூட்டணியில சேருவோம். நான் கேட்கறது நீங்க என்ன வேணாலும் கண்டிஷன் போடுங்க எங்களுக்கு, ஆனா நாங்க சொல்ற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா அண்ணாமலையை மாத்தணும் அப்படிங்கிறது edappadi palanisamy தரப்புல வச்சதுக்கு அப்புறம் தான் அப்பவுமே amit shah வந்து அண்ணாமலைக்கு இருக்கிற அந்த ஆதரவை பார்த்துட்டு அண்ணாமலையை மாத்த வேணாம் அப்படிங்கிற ரொம்ப முடிவுல இருந்தாரு. ஆனாலும் என்னன்னா edappadi palanisamy இந்த ஒரு விஷயத்த கூட எங்களுக்கு செய்யலைன்னா நீங்க எப்படி அப்படிங்கிற மாதிரி இருந்தனால அதனாலதான் amit shah வந்து 2 நாள் வந்து சென்னையில வந்து தங்கி இருந்து அதுக்கப்புறம் edappadi அண்ணாமலையை மாத்திட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு edappadi palanisamy கூப்பிட்டு அந்த கூட்டை இது பண்ணாங்க. ஆனாலும் நம்மளை வந்து ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்குனா வந்து edappadi வந்து சும்மா விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுலதான் என்ன பண்ணாருன்னா amit shah அதே மேடையில தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி அமையும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் பாஜக எந்த காலகட்டத்திலையும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து நிறைய முறை வந்து இதுல வச்சிருக்காங்க, கூட்டணி வச்சிருக்காங்க, திமுக கூடயும் வச்சிருக்காங்க, அதிமுக கூடயும் வச்சிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னதே இல்லை. இந்த முறை சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, என்னையவே நீ தாக்க வச்சுட்டியா, உன்னைய நான் என்ன பண்ற மாதிரி அந்த கதையில தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா edappadi palanisamy க்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில amit shah அந்த மேடையிலே சொன்னதுக்கான காரணம். அதுக்காக வந்து edappadi palanisamy கோச்சிட்டு வெளியில வந்துடுவாரு, இது தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வச்சுக்கிடுவாரு அப்படிங்கிறதெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா தமிழக வெற்றி கழக இது edappadi palanisamy பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி எலெக்ஷன் டயத்துல திடீர்னு வெளியேறி தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வச்சா அமித்ஷாவும் modi யும் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. அதாவது தமிழ்நாட்டுலதான் வந்து ஆட்சி முடியுதே ஒழிய மத்தியில பாத்தீங்கன்னா இன்னும் தேர்தலுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 3 வருஷம் இருக்குது. அதாவது இன்னும் 4 வருஷம் ஆட்சி பாஜக கையில இருக்கு, மத்திய ஆட்சி இருக்குது. ஒருவேளை வந்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வச்சு அதிமுக வந்து கூட்டணி வச்சுட்டாங்க அப்படின்னா ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி அவங்க வந்து நிம்மதியா வெற்றி வந்தாங்க பாஜக தரப்பு. ஏன்னா ஜெயிச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், பாஜக தரப்புல இருக்க இது அதிமுக தரப்புல இருக்கக்கூடிய முக்கியமான இப்பவே பல நிர்வாகிகள் அதிமுக முக்கிய நிர்வாகிகளை பாஜக கையில வச்சிருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி. என்ன காரணம்னா edappadi palanisamy யை விட அதிகமான அளவுக்கு வந்து பலன் அடைஞ்சவர் போன ஆட்சியில எஸ்பி வேலுமணி தான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படிங்கிற மாதிரி அவரோட இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து பாஜக கையில இருக்குது. அது போக பாத்தீங்கன்னா ஏற்கனவே செங்கோட்டையனோட பேச்சுவார்த்தை நடத்தி செங்கோட்டையனையும் தங்க பக்கம் வந்து பாஜக இழுத்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் முக்கிய நிர்வாகிகள், அதாவது வந்து ஆர் உதயகுமார், ராஜேந்திர பாலாஜி, இந்த மாதிரி முக்கியமான சில நபர்களையும் பாத்தீங்கன்னா பாஜக வந்து தங்களோட கைப்பிடியில வச்சிருக்காங்க. இந்த ஒரு நடுக்கத்தின் காரணமா தான் edappadi palanisamy இல்ல இல்ல நீங்க அந்த அளவுக்கு ரொம்ப இதா போவேணாம், அதாவது தன்னோட தலைமையை மாத்திடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்துலதான் நீங்க அந்த அளவுக்கு போவேணாம், நானே வந்து கூட்டணிக்கு வர்றேன், நீ இறங்கி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை இது பண்ணு. அப்ப வந்து edappadi palanisamy இந்த மாதிரி எல்லாம் வந்து தேர்தல் நேரத்துல தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட்டணியில இருந்து விலகி பாஜக கூட்டணியில தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிட்டு சேர்ந்தாருன்னா சும்மா இருப்பாங்க அப்படின்னு நாம இது பண்ணவே முடியாது. கண்டிப்பா வந்து அவங்க தோத்தாலும் நிம்மதியா இருக்க முடியாது, ஜெயிச்சாலும் நிம்மதியா இருக்க முடியாது. அதனால பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறுவதற்கான சாத்தியம்ங்கிறது ரொம்ப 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 குறைவு, 0.1% கூட இல்லை அப்படிங்கிறது உண்மை. ஆனா இந்த உண்மை அறியாமலே என்ன பண்ணாங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அந்த கருத்து கணிப்புகள்லாம் பார்த்து edappadi palanisamy தங்க கூட வருவாரு அப்படிங்கிற ஒரு இதுல இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து தான் நம்மகிட்ட பேசினேன். நான் ஒரு விஷயத்த சொன்னேன், இல்லை அதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் உங்க நம்பிக்கையை வந்து நான் இது பண்ணல, நீங்க பாருங்க, தேர்தல் வரைக்கும் காத்திருந்து பாருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் தெளிவா சொல்லிட்டேன். இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா OPS தரப்பு கூட பேசவே இல்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஆனா உண்மையிலேயே பேசியிருக்காங்க அப்படின்னு. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இதுல பாஜக வந்து பாத்தீங்கன்னா இப்ப அதிமுகவை வந்து விட்டு குடிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து தமிழக வெற்றி கழகத்தையும் தங்களோட கூட்டணிக்குள்ள இழுக்கிறதுக்கான வேலைகளை வந்து சில வேலைகளை வந்து ரொம்ப மும்முரமா செஞ்சுட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வெளியா இருக்கு. அதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. என்னன்னா வந்து ஏற்கனவே வந்து vijay வந்து இந்த கார் வாங்குறதுக்கு வரி கட்டாத விஷயங்கள், அது போக வந்து அவரு அந்த சினிமாவுக்கு வாங்கக்கூடிய சம்பளத்துக்கு வந்து ரொம்ப இந்தியாவிலேயே அதிகமா வரி கட்டக்கூடிய ஒரு நடிகர்கள்ல ஒருவராக இருந்தாலும் உண்மையான சம்பளத்துக்கு சரியான வரி கட்டல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வந்து இருக்குது. அது தொடர்பான ஆவணங்களையும் மத்திய பாஜக அரசு எடுத்து வச்சிருக்கிறதா சொல்றது. அதையெல்லாம் வச்சு என்னன்னா தேர்தல் நேரத்துல தமிழக வெற்றி கழகத்தையும் கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கான வேலைகளை வந்து தொடர்ச்சியா நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது தொடர்பா பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா, இந்த ஜான் ஆரோக்கியசாமி இவங்களோட வந்து பாஜக தரப்பு தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. உங்க தமிழக வெற்றி கழகம் என்னதான் எங்களுக்கு வந்து பாஜக சித்தாந்த எதிரின்னு சொன்னாலும் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வச்சுக்கிட்டு மிரட்டினா வேற என்ன பண்ண முடியும் அப்படிங்கறத யோசிப்பாங்க இல்லையா? அதனால வந்து தேர்தல் நேரத்துல ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் வந்து பாஜக கூட்டணியில சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அப்படி சேர்ந்துச்சுன்னா கண்டிப்பா பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட முதலும் கடைசியுமான தேர்தல் இதுவா தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா வந்து அங்க இருக்கக்கூடிய பெரும்பாலானவங்க பாத்தீங்கன்னா பாஜக வேணாம் திமுக வேணாங்கிறத விட பாஜக வேணாம் அப்படிங்கிறதுலயும் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. ஒருவேளை பாஜக கூட கூட்டணி சேர்ந்தா அங்க இருக்கிறவங்களாம் வெளியேறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி எந்த அளவுக்கு இதை வந்து ஸ்கோர் பண்ணுவாங்க? ஏன்னா தமிழக வெற்றி கழகம், பாஜக, அதிமுக எல்லாம் சேர்ந்தா பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுவாங்க கண்டிப்பா. பொதுவா அதாவது நிர்வாகிகள் மட்டத்துல வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு இருந்தாலும் தமிழக வெற்றி கழக தரப்புலையும் சரி அதிமுக தரப்புலையும் சரி ஒரு பெரிய எதிர்ப்பு இருந்தாலும் பொதுமக்கள் கிட்ட பாத்தீங்கன்னா இந்த கூட்டணி வந்து ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும். அப்படி இருக்கும்போது இதை வந்து திமுக கூட்டணி எப்படி சரிகட்டும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஏற்கனவே பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் போன்ற கட்சிகளை வந்து இழுக்கிறதுக்கான வேலையில தமிழக வெற்றி கழகம் தொடர்ச்சியா ஈடுபட்டு இருக்காங்க. அது பெரிய அளவுக்கு கை கொடுக்கல அப்படின்னாலும் இது மாதிரியான ஒரு கூட்டணி என்பதா அங்க வந்து கூட்டணி இப்பவே கலகலக்க ஆரம்பிச்சிருக்கும் போது இங்க வந்து ஒரு பெரிய வந்து ஒரு பிளஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இந்த நம்ம வந்து தேர்தலுக்கு ஒரு 2 மாதங்களுக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த கூட்டணி கணக்குகள் என்ன மாறும், எப்படியெல்லாம் மாறும் அப்படிங்கிற நம்ம பொறுத்து தான் முக்கிய விஷயங்களை கணிக்க முடியும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் நினைக்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது பாஜக கூட இருந்து அதிமுக வெளியேறி நம்ம கூட வந்து சேருவாங்க அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. OPS வேணா தமிழக வெற்றி கழகத்துல சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா edappadi palanisamy வந்து நினைக்கிற மாதிரி நம்ம இது வந்து போயிடலாமா இல்ல edappadi palanisamy நினைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவருக்கு தெரியும் நம்ம எப்படி போயிட்டு சிக்கி இருக்கோம் அப்படிங்கிறது. அதனால அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால பாஜக தரப்பு இந்த விஷயத்துல வந்து ரொம்ப சூப்பரா கேம் பிளே பண்றாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. பார்க்கலாம், தேர்தல் வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த விவகாரத்துல இந்த நான் சொன்ன இந்த ஒட்டுமொத்த விஷயங்கள்ல உங்களுக்கு என்ன தோணுது கமெண்ட்ல சொல்லுங்க.